PKN செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். ரேஷன் கடையில் பொதுமக்களுக்கு பொருட்களை மொத்தமாக விநியோகம் செய்வது என்றால் செய்யுங்கள், இல்லை என்றால் கடையை இழுத்து மூடுங்கள் என ரேஷன் கடையில் ஆய்வு மேற்கொண்ட பின் அப்பகுதி கவுன்சிலர் ஆவேசமாக கூறினார். திருவொற்றியூர் 7வது வட்டத்தில் கிராம தெரு எண் 4இல் செயல்பட்டு வருகிறது ரேஷன் கடை. இந்த கடையில் 1000த்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கார்டுதாரர்கள் பொருட்கள் வாங்குகின்றனர். இங்கு வழங்கப்படும் பொருட்கள் மொத்தமாக விநியோகம் செய்யப்படுவதில்லை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இதன் அடிப்படையில் 7வது வட்ட கவுன்சிலர் கே. கார்த்திக் இந்த கடையில் ஆய்வு மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டார். அப்போது கடைக்காரர் கூறும்போது, மாதத்தில் 4 முறை பொருட்கள் வருகின்றது, அதனால் எங்களால் மொத்தமாக பொருட்களை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்ய முடியவில்லை என்று தெரிவித்தார். அதற்கு கவுன்சிலர், எங்களுக்கு தினமும் புகார்கள் வந்த வண்ணம் இருக்கின்றது, அதனால் பொருட்கள் மொத்தமாக வந்தவுடன் பொதுமக்களுக்கு விநியோகிக்கலாமே என்று கூறினார். அதற்கு பொதுமக்களும் வரவேற்பு அளித்தனர். பின்னர் பொதுமக்கள், நாங்கள் தினசரி கூலி தொழிலாளிகள், எங்கள் வேலையை விட்டுவிட்டு ரேஷன் கடைக்கு வந்தால் பொருட்கள் சரியான முறையில் இல்லை, இதனால் எங்கள் நேரமும் எங்கள் வேலையும் பாதிக்கப்படுகின்றது என்று கவுன்சிலரிடம் முறையிட்டனர். இதனையடுத்து ஆவேசமடைந்த கவுன்சிலர், ரேஷன் கடையில் பொருட்களை மொத்தமாக விநியோகம் செய்வது என்றால் செய்யுங்கள், இல்லை என்றால் கடையை இழுத்து மூடுங்கள் என்று ரேஷன் கடைக்காரரை பார்த்து ஆவேசமாக கூறினார்.
அதெல்லாம் யாரோட வேலை? ஏன் இத்தனை வருஷமா அரசாங்கம் நடத்தலையா? இன்னைக்கு தான் புதுசா அரசாங்கம் உருவாயிருக்கா? இத்தனை காலம் இதே ரேஷன் கடையில பாம் ஆயில் போடல, அரிசி போடல, எதுவும் போடல.
மக்களுக்கு இவரே இல்லைண்ணா, இது கடைக்கு அவர் தான் போனவர் தான்.
நான் என்ன கேட்கிறேன், பப்ளிக்
நேற்று வச்சு என்ன சொன்னாங்க, நான் இன்னைக்கு அனுப்பிச்சு விட்றேன். கேட்டா குடோன்லயே இல்லை.
என்னப்பா சொல்ல வர்றாரு அவரு?
போட முடிஞ்சா போடுங்க.
நான் என்ன கேட்கிறேன்,
ஒரே நேரத்துல பொருள் போட முடியல கடைக்கு லீவ் விட்டுருங்க.
அதான் நானும் சொல்றேன்.
லீவ் விட்டுருங்க.
நான் என்ன கேட்கிறேன், பொருள் இல்லையா ஏன் திறந்து வச்சுட்டு இருக்கீங்க?
நாங்க அலைய வேண்டிய வேலை இல்லைல்ல.
மூட்டு போங்க.
லீவ் விட்டுருங்க, கடைக்கு லீவ் விட்டுருங்க.
எல்லாம் வந்த உடனே திறந்து கொடுங்க.
போடுங்க.
இல்லையா இன்னைக்கு வரோம்னு டேட் எழுதி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிடுங்க.
ஏன் அலைய விடுறீங்க பப்ளிக்க?
நாங்க பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுறோம்.
போடு, நீ பகிரங்கமா சொல்லு, ஒரு பொருளும் வராது, இழுத்து மூட்டு போறேன்னு சொல்லு.
அந்த டேட்ல லைன்ல நின்னு ஒரே நாள் சேலரி போனா பரவாயில்ல, நின்னு வாங்கிட்டு போறோம், அவ்வளவுதான்.
பப்ளிக் நீ 10 வாட்டி அலைய விடுற, மாசம் 1ல இருந்து 30 வரையும் பொருள் கொடுக்குற.
ரொம்ப அலைய வைக்கிறாங்கண்ணா.
அதான் நானும் கேட்கிறேன், 1ல இருந்து கொடுக்குறேன்.
சின்ன கை குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன் நான்லாம்.
அரிசி, பருப்பு, பாமாயில் எல்லாம் ஒன்னா இது வரைக்கும் ஒன்னா கொடுத்தானே பழக்கம்? தனித்தனியா கொடுத்துருக்கீங்களா?
இப்ப கொடுக்க இந்த 4 மாசமா தானே இந்த தலைவலி வந்துச்சு.
இது ஒன்னா கொடுத்தானே பழக்கம்.
ஆமா,
ஒன்னா வரலன்னா இழுத்து மூட்டு போ. இங்க நான் தான் மூட சொன்னேன்னு சொல்லு போ. பப்ளிக் வரட்டும், பப்ளிக்
வேலைக்கு போறவங்க இருக்காங்கல்ல, அப்புறம் அவங்க லீவ் போட்டு வர முடியாதுல்ல.
நான் எப்படி வர முடியும்? என்னால அந்த சேலரி காசுல வெளியே வாங்க முடியும், அந்த பாமாயிலும் அந்த பருப்பும் வாங்க முடியும். நான் எதுக்காக ரேஷனுக்கு வரேன்? ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. நான் ரேஷன் வாங்கலன்னு என் மேல கேன்சல் கொடுத்துருவாங்க ரேஷன் கார்டு. எனக்கு தேவை ரேஷன் கார்டு, அதுதான் வேணும்.
பொருளும் தர மாட்டாங்க.
கேன்சலும் போட்டுருவாங்க. கேட்டா நான் வந்து வாங்கினேன்.
3 மாசம் வாங்கலன்னா
அப்ப நான் வரதை நான் எந்த வச்சு நான் ரிஜிஸ்டர் பண்றது? நான் 4 வாட்டி வந்திருக்கேன், எப்படி ரிஜிஸ்டர் பண்றது? உங்களுக்கு கேமரா வச்சிருக்கீங்களா?
பொருளும் இல்லைன்னு சொல்லி திரும்பி அனுப்புறாங்க.
பொருள் கொடுக்க மாட்டீங்க. ஒரு நாளைக்கு ஒரு பொருளுக்கு நான் என்ன பண்றேன்னா, அன்னைக்கு என்ன போடுறாங்களோ அதை வாங்கிட்டேன்னா நான் ரேஷன் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் போயிடுறேன். இன்னொரு நாள் இவங்க வர சொல்றாங்க, நான் வரதே கிடையாது. என்ன பண்ண முடியும்?
வாங்கினேன். அவர் பாமாயில் ஒரு நாளே பாமாயில் வாங்கிட்டு போனேன். இப்போ இது வாங்க வந்திருக்கேன். என்ன பருப்பு வாங்க வந்திருக்கேன்.
ஆமா, அதேதான் நடக்குது, அதுதான் நடக்குது. 3-4 மாசமா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம் நாங்க.
ஒரு மாசத்துக்கு 3 வாட்டி வருங்க.
நான் 4 வாட்டி வந்திருக்கேன் சார். நீங்க கேமரா இருந்தா கூட எடுத்து பாருங்க. நான் 4 வாட்டி வந்திருக்கேன். ஒரு நாள் பருப்பு இல்லைன்னா சக்கரை இல்லைன்னா 8ஆம் தேதியில இருந்து கொடுத்தேன்னு ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கொடுத்தாங்களான்றதுதான் எனக்கு கேள்வி.
8ஆம் தேதியில என்ன கொடுத்தாங்கம்மா?
என்ன கொடுத்தாங்க? நாங்க 8ஆம் தேதியில இருந்து கொடுத்தேன்னு சொன்னீங்க.
போன மாசம் என்ன வந்துச்சு?
போன மாசம் என்ன? நான் இப்போ கேட்டேன். இந்த மாசம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தரேன்னு சொல்லிருக்காங்க.
கடையில வந்து பேசாத, உங்க கடைக்கு வரும்போது பேசு.
அங்க போங்க.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தரேன்னு சொல்லிருக்காங்க. இப்ப சொல்லிருக்காங்க. டோக்கன் இஷ்யூ பண்ணுங்க, இல்ல போன் நம்பர் எழுதி போடுங்க, இல்ல கடையை சாத்துங்க. அவ்வளவுதான்.
ஏம்மா, நீ இல்ல சார், யாராவது ஒரு ஆள் அந்த பப்ளிக்
கிடையாது.
மாசத்துக்கு 4 வாட்டி வரேன், 4 வாட்டி வரேன். சரி வரேனே, எனக்கு இல்லைன்னா டோக்கனாவது கொடுத்தாரு.
சிலிண்டரே கிடையாது, இல்லை சிலிண்டர் இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறாங்க. இதுல எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சுமா நேற்று ஒரே சண்டை ஆகிடுது.
அது யார் சொன்னா?
அது எங்கள் வீட்டில் தான் சொன்னாங்க, இது சிலிண்டர் கிடையாது, நாங்கள் வாங்கலை. 24 வருஷம் ஆகுது, இது 10 லிட்டர் கிருஷ்ணா வாங்கினோம், 3 லிட்டர் ஆச்சு, ஒரு அதுவும் கிடையாதுன்றாங்க. அது எப்படி லாப்பிடுறதில்ல? அதான் போக போய் பேசுங்கன்றாங்க அடுத்த ஒன்று.
அது எப்படி சார் அது?
இப்போ கிருஷ்ணாலே கிடையாது எங்களுக்கு. கிருஷ்ணாலே வந்துருக்கு. இருக்கிறதே 3 பேர் இருக்கிறாங்க.
அப்ப ரேஷன் போடுங்க. ஒரு மாசத்துக்கு 4 வாட்டி எப்படி சார் வரும் ரேஷன்? போடாத ரேஷனுக்கு நாங்க எதுக்கு வரணும்?
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். 15 திறங்க, இல்ல 15 30 திறங்க.
1ல இருந்து 10 வரைக்கும் திறங்க, இருக்கிற எல்லாத்துக்கும்
திறங்க, எல்லா பொருளும் வர வச்சுட்டு போறாங்க. நான் என்ன கேட்கறேன், எல்லா பொருளும் வர வச்சிருங்க. நீங்க கேக்குறீங்களா 600 அப்போ வருது, 300 இப்போ மொத்தமா வரட்டும், பருப்பு வரட்டும், எல்லாம் வரட்டும். அப்போ திறந்து வைங்க, 10 நாள்ல கொடுங்க, கொடுத்துட்டு போங்க. நான் என்ன பண்ண, நான் வேணா மூட சொல்றேன்னு சொல்லுங்க. உங்க மேலதிகாரிகிட்ட கடையை மூட சொல்றாரு கவுன்சிலர். பொருள் கொடுத்தா எல்லாம் கொடுக்க சொல்றாரு, இல்ல மூட சொல்றாரு. சொல்லுங்க உங்க மேலதிகாரி பிரச்சனை பண்றாருன்னு சொல்லுங்க. கண்டிப்பா இல்ல, இப்ப சொல்லுங்க சார், எப்ப சொல்லுங்க? இங்கதான் நிக்கிறேன், இப்ப சொல்லாம எப்ப சொல்லுங்க? மூட சொல்றேன், வர சொல்லுங்க. எல்லாம் இங்க பொருளை கொடுக்க சொல்லுங்க, இல்ல மூட்டு போங்க.
நீங்களும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியாதுங்க.
நான் என்ன கேக்குறேன்?
ஒரு மாதிரி இருக்காது இல்லையா?
யாரா ஒருத்தர் கோவப்பட்டா என்ன பண்ணுவீங்க? எவ்வளவு நேரம் பப்ளிக் அமைதியா இருப்பாங்க? சொல்லுங்க. கவுன்சிலர் வந்து ஒண்ணு கடையை மூடு, இல்ல பொருள் கொடு, ஏதோ ஒண்ணு
வர வச்சு கொடுங்க, தப்பே கிடையாது.
இல்ல எழுதி போடு, போன் நம்பர் போடு, பொருள் இப்ப வராது, 1ல இருந்து 15 வரும், 15 30 வரும், எழுதி போடு, கொடுத்துட்டு போ.
அவ்வளவுதான்.
ஏன் 10 வாட்டி இலைய வைக்கிறீங்க பப்ளிக்க?
அதான் பிரச்சனை.
மூடிட்டு போன்ற உங்களால முடியலன்றதா முடியலன்னு சொல்லுங்கன்ற இயலாமைய சொல்லுங்க.
அதிகாரி வர சொல்லுங்க.
எடுக்க மாட்டாரு.
வர சொல்லுங்க. யார் இருக்காங்களோ வர சொல்லுங்க இங்க. இல்லைன்னா எல்லா கடையும் மூடிட்டு ஒட்டிடுங்க, ஒட்டு போங்க. பொருள் இல்லைன்னு ஒட்டுங்க. ஏன் அலைய வைக்கிறீங்க? பப்ளிக் அலைய வைக்கிறீங்க. 3 மாசம் அவங்க கேட்கறாங்கல்ல, 3 மாசம் வாங்கலன்னா ரேஷன் கார்டை கேன்சல் பண்ற உரிமை உங்களுக்கு
சார் வணக்கம். ஹலோ. சார்
ஆமா
இருக்குல்ல?
லைனில் பேசுகிறேன் சார்.
கேக்குறீங்க, அதுதான் உண்மை.
3 மாசம் பொருள் தரல, அப்ப உங்களை யார் கேன்சல் பண்ணுவா?
சார் அவரு கவுன்சிலர் சார் வந்திருக்காரு, உங்ககிட்ட பேசணும் சார். சார் அவர்
நான் பேசணும்லாம் சொல்ல, கடை இழுத்து மூடுங்க, இல்ல பொருள் கொடுங்க எல்லாத்தையும். நான் உட்கார்றேன். எல்லாருக்கும் என்ன பொருள் பாக்கியே கொடுங்க.
இல்லை சார், அவர்கிட்ட ஃபேக்ட் தெரிஞ்சுங்க. என்ன ஃபேக்ட்?
எனக்கு ஃபேக்டே வேணாம் சார், பொருள் கொடுங்க சார் பப்ளிக்கு. நான் ஃபேக்ட் தெரிஞ்சு நான் என்ன சார் பண்ண போறேன்?
இல்லை சார், அவரு வந்து பாம் ஆயில் பருப்பு ஏன் தட்டுப்பாடியாக போடுறீங்க?
உங்களோட கடமை என்ன? ரேஷன் கடை எதுக்கு திறந்து வச்சிருக்கீங்க?
எல்லாருக்கும் ஒன்றா வரும்போது கொடுக்க வேண்டியது தானே.
ரேஷன் கடை எதுக்கு திறந்து வச்சிருக்கீங்க?
மொத்தமாக வந்தால் போடுங்க, மொத்தமாக வந்தால் போடுங்க, ஏன் இது பண்ணுறீங்க அப்படின்றார் சார்.
இல்லைன்னா இழுத்து மூடுங்க, எல்லாத்தையும் மொத்தமா வர வச்சு போடுங்க.
ஏன் அலைய வைக்கிறீங்க பப்ளிக்?
சார் 20லேருந்து 30 வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க சார்.
ஏன் அலைய வைக்கிறீங்கன்னு சொல்றேன்னு சொல்லுங்க.
அந்த 10 டேஸ்ல
நீ 20
சரிங்க சார், சரிங்க சார், ஓகே சார்.
கொடுங்க, இஷ்யூ பண்ணுங்க.
Okay okay.
இல்ல இழுத்து மூட்டு போங்க, வாங்க போலாம் எல்லாரும்.
சரிங்க சார், சரிங்க சார், ஓகே. ஹலோ ஐயா, சார், MC councillor. சரிங்க சார், சரிங்க சார், ஓகே ஓகே.
என்ன சொல்றாரு?
அதான் சார், குடோனில் தான் இருக்காரா, அவர் அமுச்சு விட்றேன். பாமாயிலே வேளாண் வீட்டில் வந்துருங்க.
வர சொல்லுங்க, இப்போ வர சொல்லுங்க, நான் உட்கார்றேன். வர சொல்லுங்க, எவ்வளோ நேரம் வரணும்?
குடோன் போயிருக்கார் சார், அது மாதார குடோன் போயிருக்காரு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், வர சொல்லுங்க.
சார்
இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கொடுங்க,
குடோன் தான் சார் இருக்கான், பொருள் தான்
கொடுத்துட்டே இருக்கேன், அப்படியே கொடுத்துட்டே இருக்கேன்.
கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. நாளைக்கு இழுத்து முடியலாமா? இதான் எல்லாரும் பப்ளிக் வாங்க, உட்காருங்க. எனக்கு எல்லா பொருளும் கொடுத்தா வாங்குறேன், இல்லையா நாங்கள் வாங்காது.
கேளுங்க.
நம்மளும் என்ன பண்றோம், 4 வாட்டி அலைஞ்சு வாங்குறோம். அதனால யாருக்கும் இது பெருசா தெரியல.
வேலைக்கு போறது கஷ்டம் தானே.
அந்தந்த நேரத்துக்கு வரும் சார், அந்த நேரத்துக்கு கேள்வி கேட்குறோம்.
வாங்க, என்ன பண்றது, வந்தாச்சு. சரி, வந்ததுக்கு ஏதோ பொருள் கிடைக்குதுன்னு வாங்கி வரீங்க. வந்ததுக்கு ஏதோ ஒரு பொருளாச்சும் வாங்கி போறோம், வாங்கி.
ஆக்சுவலா இங்க கம்மியா இருக்கும்ன்றதுக்காக யாரும் வரல, எல்லாரும் ரேஷன் கார்டை புடிச்சு வைக்கணுன்றதுக்காக தான் வராங்க. இதான் உண்மை.
தலையில மிளகா அரைச்சிட்டாங்க, அவ்வளவுதான். அதை புரிஞ்சுங்க, அவ்வளவுதான்.
யாரோ 100ல ஒருத்தர் 2 பேர் தான் அந்த எண்ணெய்க்காகவும் அந்த பருப்புக்காகவும் கஷ்டப்படுறாங்க வந்து. அது கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
இழுத்து மூட்டும், இழுத்து மூடினாதான் வரும்.
உண்மையாவே அப்படி இருக்க ஃபேமிலி வராங்கல்ல, அவங்களுக்கும் தரது கிடையாது.
நான் வரேன், நாளைக்கு கூட வரேன். பொருள் இல்லையா காலையில இழுத்து மூட்டு போயிடுவோம்.
நான் மொத்தத்துல ரேஷன் கடையே வேணான்ற, மொத்தத்துல விட்டுருங்கன்ற. நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை புடிச்சு வச்சுக்கணும்? அந்த பொருளும் வேணாம், ரேஷன் கடையும் வேணாம், விட்டுருங்க. ரேஷன் கார்டு இல்லாம என்ன வச்சு உங்களுக்கு வேற ஏதாவது பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ரேஷன் கடையே வேண்டான்ற நான். எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்து புடிச்சிட்டு இருக்கீங்க? பொருள் இல்லாததுக்கு எதுக்கு ரேஷன் கடை? கரெக்டு தானே?
கொடுத்தா ஃபுல்லா கொடுக்கணும் பொருள்.
ஆமா, அவ்வளவுதான்.
இதுக்கு அப்புறம் உங்க வருமானம் தான்
பண்றது இல்லாத பட்சத்துக்கு தான் வந்து எல்லாரும் ரேஷன் கார்டை எடுத்து ரேஷன் கடை வாசல்ல வச்சு கொளுத்திருங்கன்ற நான் பேசாம. அப்ப வருவாங்கல்ல கவர்மெண்ட், எல்லாரும் வருவாங்கல்ல, 10 பேர் ரேஷன் கார்டு இல்லைன்னா.
ரொம்ப பயங்கரமா இருக்கு.
அங்க இருந்து நான் வரணும்ல சார், டெய்லி பெட்ரோல் போட்டு
இங்கதான் ஆபீஸ் இருக்கா?
கரெக்டு தான்
அவங்க என்ன கேட்குறாங்க, 4 வாட்டி நான் வரேன், வேலைக்கு லீவ் போடுறேன், அந்த காசு யார் தருவான்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அவங்களுக்கு கட்சி பாகுபாடெலாம் இல்லை. நான் கவுன்சிலர், என்னை கேள்வி கேட்குறாங்க, நான் வாங்கி பாமாயில் மூட்டை வாங்கிட்டு வந்து போட முடியும் இல்லை. நீங்கள் எடுத்து மேலே சொல்லுங்கள், இது இங்கே சீரியஸ் இஷ்யூ ஆக போகுதுன்னு சொல்லுங்கள், சரிங்களா? நீங்கள் தகவல் சொல்லுங்கள். நான் நாளைக்கு பாமாயில் இன்னைக்கு வந்துருமா? பாமாயில்
அந்த 1 லிட்டர் கிருஷ்ணாயிலுக்கு நான் ஒரு நாள் லீவ் பண்ணணுமா?
இல்லை வந்துருமா வராதா?
சொல்லுங்க. 1 லிட்டர் கிருஷ்ணாயில் நான் ஒரு நாள் லீவ் போட முடியுமா?
இது வரைக்கும் வரல.
எழுதி கொடுத்துறாங்க. அது இந்த கடையாக இருக்கட்டும் அந்த கடையாக இருக்கட்டும்.
சரி, இது இந்த மாதம் நீங்கள் ஏதோ ஒப்பேத்திட்டீங்க. 1ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி இல்லை, ஒரு மாதத்துக்கு நீங்கள் என்ன பொருள் தேவையோ மொத்த பொருளும் வரலன்னா அதுக்கப்புறம் இது பெருசாக தான் நடக்கும். பாருங்க, இழுத்து மூடி தான் ஆகணும். பார்த்துட்டு ஏழாவது வட்டத்தில் மொத்தம் இழுத்து மூடி.
1 லிட்டருக்கு போட்டு ஒரு பொருள் வாங்கலாம்.
நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ வாங்க, உட்காருவோம்.
மாதத்துக்கு 4 பொருள் 4 நாள் லீவ் போட்டு வாங்க முடியும்.
எல்லா பொருளையும் இருந்தால் கொடு, இல்லைன்னா நம்ம
மண்ணெண்ணைக்கு ஒரு நாள், கிருஷ்ணாயிலுக்கு ஒரு நாள், பருப்பு ஒரு நாள், எண்ணெய்க்கு ஒரு நாள், பருப்புக்கு ஒரு இது, பொருளுக்கு ஒரு நாள், 4 நாளா?
4 வாட்டி அலையிறது வேற வழி இல்லை. யாராலும் திரும்பி போராடினா தான் முடியும். அரசாங்கம் நம்ம கிட்ட இருந்தா நம்ம
ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 4 நாள் லீவ் போட்டு வாங்க முடியுமா? ஒரே நாளில் எல்லா பொருளும் கொடுக்குற மாதிரி பாருங்க. அதே மாதிரி இந்த கைரேகைலாம் வேணாம்.
ஒட்டுமொத்த பேரோட கேள்வி அதுதான்.
கைரேகைன்றது சம்மந்தப்பட்டமே இல்லை.
வணக்கம். நான் வந்து இங்க கார்கில் நகர்ல இருந்து வரேன். இந்த ரேஷன் கடையில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பொருள் போடுறாங்க. கரெக்டா கொடுக்கவே மாட்றாங்க. வந்து கேட்கும் போதெல்லாம் ஸ்டாக் இல்லை, ஸ்டாக் இப்போதைக்கு வராது, நான் இன்னொரு டேட் சொல்றோம் அப்ப வாங்கன்னு சொல்றாங்க. 4 நாள் நாங்க லீவ் போட்டு வந்தா எங்க சேலரி போகுது, எங்க குழந்தைய இன்னொருத்தவங்க கிட்ட விட்டு வரோம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நாங்க வீட்டுல ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. 3 மாசம் ரேஷன் வாங்கல அப்படின்னா ரேஷன் கார்டு கேன்சல் ஆயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக நாங்க ரேஷனுக்கு அலைய வேண்டியதா இருக்கு. அப்போ மீதி இருக்க பொருள்லாம் எங்க போகுது? ரேஷன் கடைக்கு பொருள் வருதா இல்லையா? ஏன் தர மாட்டீங்க? இதான் எங்களோட கேள்வி. எதுக்காக நாங்க அலைஞ்சிட்டு இருக்கோம் 4 மாசமா?
யாரும் இல்லையா?
பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான்.